ஜாமக்காரன் ஜெபம்.
எதிரி கிறிஸ்தவன் தான், வேற யாரும் வர வேண்டாம். எல்லாம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை வழக்கு மன்றங்களுக்கு போங்கள். கிறிஸ்தவருக்கு எதிராக வழக்கு போட்டவர்கள் அந்நியர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் மட்டுமே. லட்ச லட்சமாக செலவு பண்ணுகிறார்கள் அடியாட்களுக்கும் வக்கீல்களுக்கும். எங்கேயும் பிரச்சனை பண்ணுவதற்கு கிறிஸ்தவர்கள் போகக்கூடாது. நான் ஒரே ஒரு கேள்வி.
அடைக்கப்படும்படிக்கு ஆண்டவர் செய்கிறார். சிறைச்சாலையிலே அவன் அடைக்கப்படும்படி வீண் பழியை சுமக்கும்படி செய்கிறார். அவனை உருவா.
இன்னைக்கு ஜனவரி 10ஆம் தேதி, நாளைக்கு ஜனவரி 11ஆம் தேதி, நாளை மறுநாள் ஜனவரி 12ஆம் தேதி. கடந்த வருடம் 2024 12ஆம் தேதி என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தினம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஐயா வணக்கம் ஐயா. ஒரு பரபரப்பான செய்தியை போட வச்சுட்டீங்க ஐயா. ஏங்க ஐயா, பாத்தீங்கன்னா Mohan c Lazarus போன வருஷம் இதே தேதியில தான் நம்முடைய சார்லஸுக்கு பிரச்சனை உண்டாக்கினாங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா சார்லஸ் சகோதரர் என்ன செய்யறாரு, நாலு மாவடி போடுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அதுக்கு நான் வந்து என்ன சொல்லணும்னு தெரியல. போன வருஷம் இதே வருஷம் போய் தான் சில சிக்கல் உண்டானது. இடையிலே போய் மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ கூட இந்த சி மன்னிக்கல. ஏன் அப்படின்னா தண்டிக்கிறது யாரு? தண்டிக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து உங்களை தண்டிக்க சொன்னாரா? மன்னிக்கல சொன்னாரு. ஆனா ஜான் ஜெபராஜ் ஐயா அவர்கள் இன்னைக்கு எல்லாம் செயல்ல இருக்கிறத பார்க்கிறோம் இல்லையா? அவனே கர்த்தர் மன்னிக்கிறார். ஆனா இன்னைக்கு Mohan c Lazarus Charles ஜேக்கு என்ன நடக்கிறது என்பதை நாளை தினம் பொறுத்திருந்து பாருங்க. அதுக்கு முன்பாக இன்னைக்கு நைட்டு போறதான அந்த பயணம் வெற்றியாய் இருக்க எல்லோரும் என்ன செய்வோம்? ஜெபம் பண்ணுவோம் இல்லையா? மோகன் சி என்றால் ஒரு அமைப்புக்குள்ள வந்துட்டாங்க. யாரு? மோகன் சி வந்து ஒரு அமைப்புக்குள்ள வந்துட்டாங்க. கிறிஸ்துவத்தை அழிக்க போவது மோகன் சியா? ஒண்ணும் புரியல. மோகன் சி என்கிறதான ஒரு மனுஷன். நாங்கெல்லாம் பகல்ல என்ன சொன்னோம், வேலை செய்யறேன், வேலை செஞ்சு உடம்பு அசதி இல்லை, இப்ப பேசின்னு இருக்கிறோம். ஏன்? ஒரு மனுஷன் காப்பாற்றப்படணுமே.
இந்த உலகத்துல பாவம் செய்த அத்தனை ஆத்துமாக்களும் காப்பாற்றப்படணும் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பூமிக்கு இறங்கி வந்ததை பார்க்கிறோம். தன் மனுஷ ரூபம் எடுத்து இந்த மனு குலத்துக்காக வந்து பிறந்து வளர்ந்து 33 வயசுல இந்த ஜனங்களுக்காக அடிக்கப்பட்டார். பாவத்துக்காக பலியாக மாறி எல்லாத்தையும் இழந்தார். ஆனா நம்முடைய Mohan c Lazarus கோர்ட்ல கேஸ் போடுறது யாரு? Mohan c Lazarus. நிறைய காரியங்களை செயல்படுத்த சொல்றது யாரு? Mohan c Lazarus. அப்ப இன்னைக்கு சார்லஸ் ஜே நைட் எங்க போறாரு? 4 மாவடிக்கு போறார். ஏன்னா நடக்க போக தெரியல, ஏது நடக்க போக தெரியல, கை காலை உடைப்பேன்னு சொல்லி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்காங்களாம். மனசு கஷ்டமா இருக்குல்ல? ஏன்னா ஒரு மனுஷன் உடம்பு அளவு உடம்பு வலிக்க அணைச்சிங்க உழைச்சி அதுல வர காசு எடுத்து குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அப்புறம் ஊழியம் செய்யறான் பார், அவன் தான் ஒரு ஊழியக்காரன் இல்லையா? ஆனா இன்னைக்கு உடம்பு அப்படியே சுகபோகமா வைத்துக் கொண்டு ஃப்ரீசர் பாக்ஸ் வைக்கிறது மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் ஏசியில உட்கார்ந்து கொண்டு ஊழியம் செய்யறேன் ஊழியம் செய்யறேன் ஊழியம் செய்யறேன்னு சொல்லி அட்டுழியம் பண்றதான மோகன் சி ஐயா அவர்களே, நம்மளுடைய சார்லஸுக்கு என்னத்தை செய்ய போறீங்க தெரியல. இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சார்லஸ் ஜேவும் மோகன் சி லாசரஸும் மோதிக்கொள்ள போகிறார்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை தினத்தில் என்னென்ன நடக்க போகிறது? மோகன் சி லாசரஸா அல்ல சார்லஸா? இவருடைய காரியங்கள் என்னவா மாறும்? இந்த ஜாமக்காரன் யூடியூப் சேனல்ல நிறைய ஜெபத்தை பத்தி போடுறோம். நாளை தினம் அல்ல, சார்லஸ் ஜே போயிட்டு வர வரைக்கும் சார்லஸ் ஜே என்ன ஆனார் ஏதானார் என்பதை நாங்கள் போட்டுக்கொண்டே இருப்போம். ஏன்னா ஒரு மனுஷன் தண்டிக்கப்படக்கூடாது. ஆண்டவர் சொன்னது. இதெல்லாம் என்ன பண்றீங்க? வச்சு அடிக்கிறீங்க ஆப்பு அத்த சொல்ல. சரி, நம்மளுடைய சார்லஸ் ஜே தனியா போறாருல, அவர் திரும்பி மீண்டுமாய் சுகத்தோடு பெலத்தோடு வரும்படியாக நம்ம ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால ஜான் ஜெபராஜ் போறத ஆண்டவரே, சார்லஸ் ஜே போறதான அந்த பயணத்துல எந்த தடையில்லாதபடிக்கு பார்த்துட்டு திரும்பி வர்றதுக்காக கர்த்தாவே நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களுடைய புது கிருபையினால் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, நான் என் வீட்டார் கர்த்தரை சேவிப்பேன்னு சொல்லி இயேசுவா சொல்வது போல, ஒரு இயேசுவாவை கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போனது போல, இந்த சார்லஸ் மூலமாக அநேகர் ஒரு எழுப்புதலை உண்டாக வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதுக்கு போன வருஷம் நேரமாக சார்லஸ் மேல போடப்பட்டதான அந்த வழக்கு பிடிவாரன் எல்லாம் நடந்தது. சிறைச்சாலை முதற்கொண்டு போனாரப்பா. ஆனா நீதாமே 4 மாடி போறதான சார்லஸ் ஜேவை திரும்பி சுகத்தோடு பலத்தோடு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கிருபை வரட்டும். Mohan c Lazarus அந்த மனுஷன் மன திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். மன்னிக்க தெரியாதவன் எப்படி ஜெபிக்க முடியும்? ஜெபிக்க தெரியாதவன் எப்படி மன்னிக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை Mohan c Lazarus நாம் பதிவிடுகிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால உம்முடைய கிருபை ஒன்று வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இது ஒருவரே வெளிப்பட சார்லஜியோட போக்குவரத்தை ஆசிர்வதி. உம்முடைய கிருபையினால பாதுகாத்துள்ள ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். ஜெபிக்கிறவன் மன்னிப்பான், மன்னிக்காதவன் ஜெபம் பண்ண மாட்டான். அரசியலையா இது? ஜெபம் செய்கிறவன் நாகிய Mohan c Lazarus ஐயா அவர்களே, என்ன பண்ணுங்க, சார்லஸ் ஜே மேல போடப்பட்ட வழக்கை வாபஸ் வாங்கிட்டு விடுதலை செய்தா நல்லா இருக்கும். நீங்க உடைச்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டுறதான காரியத்தை எல்லாவற்றையும் பதிவுல போட்டிருக்கிறோம். கர்த்தாவே, உன் நம்பினவர்கள் வெக்கம் அடைவதில்லை. சார்லஸை காப்பாற்றும். ஆமென்.
ஜெபித்தேன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.